வணக்கம் மக்களே, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Joy Home channel. நான் Joy Home Sukanya. இன்றைக்கி நம்மளோட சேனலில் ஒரு சிம்பிளான stitching வீடியோ தான். பிகினர்ஸாக இருந்தால் கூட ஈஸியாக ஸ்டிச் பண்ணலாம். இந்த ஒரு ஜிப் மட்டும் வச்சு சூப்பராக ஒரு பர்ஸ் எப்படி ஸ்டிச் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். ஜிப்போட லென்த் பொறுத்து பர்ஸோட சைஸ் மாறும். இதை வந்துட்டு நம்ம பர்ஸுன்னு சொல்லலாம், குட்டியான பவுச்சுன்னு சொல்லலாம். ஏன்னா நான் இன்றைக்கி ஒரே ஒரு ஜிப் மட்டும் வச்சு தான் எப்படி ஸ்டிச் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு காமிக்க போகிறேன். அதே மாதிரி ஜிப்போட டிசைன்ஸ் பொறுத்தே அதோட லுக்கும் மாறும். இப்போ நான் எடுத்திருக்க ஜிப் வந்து சென்டரில் பார்த்தீங்கன்னா பெருசு பெருசாக இருக்கும் அந்த ஜிப்போட சைஸ். இந்த ஜிப் எடுத்திங்கன்னா நல்லா கொஞ்சம் லுக்காக இருக்கும். இப்போ வாங்க எப்படி ஸ்டிச் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம ஃபூட் சேஞ்ச் பண்ணிக்கணும். இந்த ஃபூட் எடுத்துகிட்டு ஜிப் தைக்க போகிறனால ஜிப்பர் ஃபூட் சேஞ்ச் பண்ணிக்கலாம். என்னோடய மிஷின் நேம் வந்துட்டு பார்த்திங்கன்னா உஷா ஜனோம் 1.5 ஸ்டிச். இதில் வந்துட்டு ஃபூட்டுக்குன்னே நான் தனியாக ஒரு கிட் வாங்கியிருக்கேன். அதோட லிங்க்கும் அந்த ஃபூட்டெல்லாம் எப்படி யூஸ் பண்ணணுன்ற வீடியோவும் நம்மளோட சேனலில் இருக்குது. அதோட லிங்க்கும் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். வேணுன்றவங்க செக் பண்ணி பாருங்கள். இந்த ஃபூட்டில் வந்துட்டு பார்த்திங்கன்னா ரெண்டு சைடும் நம்ம ஸ்டிச் பண்ண முடியும். ரெண்டு சைடுமே சின்னதாக ஒரு ஹோல் கொடுத்துருப்பாங்க. நம்மளுக்கு எந்த சைடு வேணுமோ நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி தைக்கலாம். லெஃப்ட்டில் தைக்கணும்னா லெஃப்ட்டில் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம், ரைட்டில் தைக்கணும்னா ரைட்டில் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் இந்த ஃபூட். இதை பற்றின டீட்டெயில்டு வீடியோ வேணும்னா கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் தனியாக அதுக்குன்னு ஒரு வீடியோ கொடுக்குறேன். இப்போ ஃபூட் சேஞ்ச் பண்ணியாச்சு. இன்றைக்கி நான் ஒரே ஒரு ஜிப் வச்சு தான் ஸ்டிச் பண்ணி காமிக்க போகிறேன். ஆல்ரெடி இதை பற்றி நிறைய வீடியோஸ் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. நான் ட்ரை பண்ணி எனக்கு என்ன மிஸ்டேக் ஆச்சோ அதையும் சேர்த்து தான் இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து இதோட ஹைட் வந்துட்டு குட்டியாக வச்சுக்கோங்க. ஏன்னா ஒரு ஜிப் எடுக்கிறனால 2-3 ஜிப்பாக எடுத்திங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு ஹைட் நல்லா வச்சு நம்ம ஸ்டிச் பண்ணலாம். அதுக்கப்புறம் மேலே இருக்கிற ஒரு சைடு மேலே இருக்கிறத இந்த மாதிரி மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு இதோட கார்னரில் நம்ம ஸ்டிச் பண்ண போகிறோம். ஹைட் வந்துட்டு நீங்கள் ஒரு 7 சென்டிமீட்டர் வச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும். ரொம்ப பெருசாக வச்சிங்கன்னா இது வந்து ஒரு ஜிப்ன்றனால நம்மளுக்கு சைஸ் வந்து ரொம்ப குட்டியாக இருக்கும். அதுக்காக தான் சொல்கிறேன். இதோட கார்னர் வர்றப்ப இந்த மாதிரி டேர்ன் பண்ணி ஸ்டிச் பண்ணணும். அதுக்கப்புறம் இந்த மாதிரி சென்டரில் வர்றப்ப பார்த்திங்கன்னா சென்டரில் வந்து கொஞ்சம் மூவ் பண்ணி அதுக்கப்புறம் ஸ்டிச் பண்ணுங்கள். ஸ்டிச்சஸ் எல்லாமே வந்துட்டு கார்னரில் இருக்கிற மாதிரி ஸ்டிச் பண்ணுங்கள். ஸோ பிகினர்ஸ்க்கும் வந்துட்டு ஈஸியாக புரியணுன்றதுக்காக தான் ஒவ்வொரு ஸ்டெப்பும் வந்துட்டு டீட்டெயில்டாக சொல்கிறேன். நம்மளோட சேனலில் இருக்கிற ஒவ்வொரு வீடியோஸுமே அப்படி தான். பிகினர்ஸாக இருந்தாலும் நீங்கள் ஈஸியாக stitching பழகிடலாம். அந்த மாதிரி தான் இருக்கும் எல்லா வீடியோஸும். ஸோ எங்களோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ இதை வந்துட்டு லாஸ்ட்டாக கீழே வரைக்கும் ஸ்டிச் பண்ணிகிட்டே வந்துடணும்.
லாஸ்ட்டாக வந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி தான் இருக்கும். ஒன்று ஷார்ட்டாகவும் இன்னொன்று லாங்காகவும் இருக்கும். அந்த ஜிப்பில் ஷார்ட்டாக இருக்கிறதோட எண்டை வந்துட்டு இந்த மாதிரி ஒரு எல் ஷேப்பில் வந்துட்டு மடிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஜிப்போட இன்னொரு சைடு இருக்கு இல்லையா, அதை வந்துட்டு மடித்து மேலே கொண்டு வந்துக்கோங்க. மேலே வந்ததுக்கப்புறம் அதோட எண்டை வந்துட்டு இந்த மாதிரி மடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஓரத்தில் ஸ்டிச் பண்ணிடுங்க. இந்த ரெண்டு ஜிப்பும் வந்துட்டு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஸ்ட்ரைட்டாக இருக்கிற மாதிரி வச்சுட்டு ஸ்டிச் பண்ணிக்கிறணும். இப்போ ஸ்டிச் பண்ணி முடிச்சாச்சு. இதை வந்து லாக் பண்ணிடலாம். வீடியோவில் நான் காமிச்சிருக்கிற மாதிரி அதோட கார்னரை இந்த மாதிரி உள்ளே தள்ளிடுங்க. இப்போ நான் காமிச்சிருக்கேன் இல்லையா, இந்த லைன்லேயே நீங்கள் இன்னொரு தையல் போட்டிங்கன்னா இது வந்து நல்லா இன்னும் படிஞ்சு நிற்கும். நான் இன்றைக்கி வந்து அது பண்ணலை, நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம ஜிப்பை வந்துட்டு லாக் பண்ணிகிட்டே வந்துடலாம். ரெண்டு ஜிப்பையும் இந்த மாதிரி ஸ்ட்ரைட்டாக வச்சுட்டு லாக் பண்ணிகிட்டே வாங்க. அது ஒரு ரோல் மாதிரி சுற்றிட்டே வரும். இதில் இருக்கிற கார்னர் எல்லாத்தையும் நல்லா வந்துட்டு வெளியில் எடுத்து விடுங்க. அப்போ தான் நம்மளுக்கு ஸ்ட்ரைட்டாக இருக்கும் பர்ஸு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், குட்டியாக க்யூட்டாக ஒரு pouch ரெடி பண்ணியாச்சு. எனக்கு இது ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இதை வந்துட்டு நம்மளோட ஹேண்ட்பேக்லெல்லாம் நம்ம ஹேங் பண்ணலாம், ரொம்பவே அழகாக இருக்கும். நான் இதில் என்னோடய மிஷினில் இருக்கிற ஃபூட் எல்லாத்தையுமே வந்துட்டு இந்த பவுச்சில் போட்டு வச்சுருக்கேன். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடியுது. உங்களுக்கு vlog பார்க்க பிடிக்கும்னா எங்களோட இன்னொரு சேனல் SJ life ஸ்டைலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ மறுபடியும் இன்னொரு சூப்பரான வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.